மறுநாள் காலையில் உதயசூரியனுடைய செங்கிரணங்கள் வந்தியத்தேவனை தட்டி எழுப்பின. உறக்கம் நீங்கிய பிறகும் சுய உணர்வு வருவதற்கு சிறிது நேரம் பிடித்தது. அவன் மேல் விழுந்தது சூரிய வெளிச்சமா அல்லது கலங்கரை விளக்கின் ஒளியா என்று தெளிவதற்கு சிறிது நேரம் பிடித்தது. முதல் நாள் இரவு அனுபவங்களில் எது உண்மை எது கனவு என்று எண்ணி பார்த்தபோது அவனுக்கு ஒரே குழப்பமாய் இருந்தது. வீட்டில் பெரியவரின் மனைவியும் அவருடைய மருமகளும் மட்டுமே இருந்தார்கள். பெரியவர் குழகர் கோயிலுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்வதற்காக போயிருப்பதாக அவர்கள் சொன்னார்கள். பூங்குழலியை பற்றி அவர்களிடம் விசாரிக்க வந்தியத்தேவனுக்கு தைரியம் வரவில்லை. அவர்கள் அளித்த காலை உணவை அருந்திவிட்டு சுற்றுமுற்றும் கண்களை செலுத்தி தேடி பார்த்தான். பூங்குழலி எங்கும் அகப்படவில்லை. ஆலயத்துக்கு போய் பார்க்கலாம் என்று போனான். அங்கே அவள் தந்தை இருந்தார். கோயிலை சுற்றியிருந்த மரங்களிலிருந்து பூஜைக்குரிய புஷ்பங்களை கொய்து கொண்டிருந்தார். மலர்களை தொடுத்து மாலையாக்குவதற்கு சில நாள் பூங்குழலி வருவதுண்டு என்றும் ஆனால் இன்றைக்கு வரவில்லை என்றும் கூறினார். எங்கேயாவது காட்டில் மான்களை துரத்தி கொண்டிருப்பாள் அல்லது கடற்கரையோடு திரிந்து கொண்டிருப்பாள். அவளை தேடி பிடித்து கேட்டுப்பார். தம்பி, ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இரு. அவள் பொல்லாதவள். தவறான அர்த்தம் செய்து கொள்ளும்படியாக அவளிடம் ஏதாவது சொல்லிவிடாதே. காவியங்களில் படித்திருப்பதை நினைத்துக் கொண்டு காதல் காரியங்களில் இறங்கிவிடாதே. உடனே பத்திரகாளியாக மாறிவிடுவாள். அப்புறம் உன் உயிர் உன்னுடையதல்ல என்று எச்சரிக்கை செய்தார் பெரியவர். முதல் நாள் கனவை நினைத்துக் கொண்டு வந்தியத்தேவன் உடல் சிலிர்த்தான். பிறகு காட்டிற்குள் பூங்குழலியை தேடிக்கொண்டு போனான். காட்டிலே எங்கே என்று தேடுவது? சிறிது நேரத்துக்கெல்லாம் அவனுக்கு அலுத்து போய்விட்டது. காட்டிலிருந்து வெளியேறினால் போதும் என்று ஆகிவிட்டது. வெளியேறிய பின்னர் கடற்கரையை நோக்கி சென்றான். கடற்கரையோடு நீண்ட தூரம் அலைந்தும் பலன் ஒன்றுமில்லை. பூங்குழலியை காணவில்லை. எப்படியும் மதியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வருவாள் அல்லவா, அங்கு பார்த்துக் கொள்ளலாம் என்று திரும்பினான். திடீரென்று ஓர் எண்ணம் தோன்றியது. அலையும் ஆட்டமும் அதிகமில்லாமல் அமைதியாக இருந்த அந்த கடலில் இறங்கி குளிக்க வேண்டும் என்ற ஆசை உண்டாகியது. இந்த பக்கத்தில் கடலின் ஆழம் அதிகம் இல்லை என்று முன்னமே கேள்விப்பட்டதுண்டு. முதல் நாள் மாலையில் பூங்குழலியும் சொல்லியிருக்கிறாள். பிறகு இறங்கி குளிப்பதற்கு என்ன தடை? படகிலும் கப்பலிலும் ஏறி பிரயாணம் செய்ய வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கிறது. கடலை கண்டு பயப்பட்டால் முடியுமா? அந்த பயத்தை போக்கிக் கொண்டே ஆக வேண்டும். இடுப்பை சுற்றி கட்டியிருந்த சுருள் துணியையும் கத்தியையும் எடுத்து கடற்கரையில் வைத்துவிட்டு கடலில் இறங்கினான். மெல்ல மெல்ல ஜாக்கிரதையாக காலை வைத்து நடந்தான். போக போக முழங்கால் அளவு தண்ணீருக்கு மேல் இல்லை. சிறிய அலைகள் வந்து மோதிய போது தண்ணீர் இடுப்பளவுக்கு வந்தது. அதற்கு மேலே இல்லை. அழகான கடல் இது, அமிழ்ந்து குளிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லையே என்று சொல்லிக்கொண்டே இன்னும் மேலே சென்றான். அடடா, ஆழமில்லை என்று எண்ணிக்கொண்டே கரையிலிருந்து வெகு தூரம் வந்துவிட்டோமே. திடீரென்று கடல் பொங்கினால், அலைகள் பெரிதாகி மோதினால் இந்த எண்ணம் தோன்றி கரை பக்கம் திரும்பி பார்த்தான். அதிக தூரம் கரையிலிருந்து வந்துவிட்டது உண்மைதான். ஆனால் அப்படி ஒன்றும் கடல் திடீரென்று பொங்கிவிடாது. அதோ பூங்குழலி வருகிறாள். கரையேறி அவளை பிடித்துக் கொள்ள வேண்டும். பிடித்துக் கொண்டு நயமான வார்த்தைகளினால் மறுபடியும் கேட்க வேண்டும். அவளும் நம்மை பார்த்துவிட்டுத்தான் வருகிறாள் போலிருக்கிறது. நாம் இருக்கும் திசையை நோக்கியே வருகிறாள். ஏதோ நம்மை பார்த்து சைகை கூட செய்கிறாளே. இது என்ன? கரையில் குனிந்து அவள் என்ன பார்க்கிறாள்? எதை எடுக்கிறாள்? நம்முடைய இடுப்பில் சுற்றும் சுருள் துணியை அல்லவா எடுக்கிறாள்? பூங்குழலி, அதை எடுக்காதே, அது என்னுடையது. நாம் சொல்வது அவள் காதில் விழவே இல்லை. இந்த கடல் அலைகளின் இரைச்சல். இதோ நாம் குரல் அவளுக்கு கேட்டுவிட்டது. நம்மை பார்த்து அவளும் ஏதோ சொல்கிறாள். பூங்குழலி, அது என்னுடையது, எடுக்காதே. சொன்னால் கேட்க மாட்டாயா? உன் உடைமை போல் கையில் எடுத்துக்கொண்டு நீ பாட்டுக்கு போகிறாயே. வந்தியத்தேவன் கரையை நோக்கி ஓட ஆரம்பித்தான். ஒரு தடவை பூங்குழலி அவனை திரும்பி பார்த்தாள். பிறகு அவளும் ஓடத் தொடங்கினாள். வீடும் கலங்கரை விளக்கமும் இருந்த பக்கத்துக்கு எதிர்பக்கமாக காட்டை நோக்கி ஓடினாள். இவள் துஷ்ட பெண்ணா அல்லது வெறும் பைத்தியமா? இந்த பைத்தியத்திடமிருந்து நமது அரைச்சுருளை எப்படியும் வாங்கியாக வேண்டுமே. இரண்டு தடவை கடலில் இடறி விழுந்து ஒருவாய் உப்பு தண்ணீரும் குடித்துவிட்டு வந்தியத்தேவன் மெதுவாக கரையேறினான். பிறகு அந்த பெண்ணை தொடர்ந்து ஓடினான். ஓட ஓட அவளுடைய ஓட்டத்தின் வேகம் அதிகமாகியது. சற்று தூரத்தில் ஐம்பது அறுபது மான்களின் கூட்டம் ஒன்று ஓடியது. மான்கள் மிரண்டு பாய்ந்து ஓடுவது, தாவி தாவி குதித்து ஓடுவது என்ன அழகான காட்சி! இதோ இந்த பெண் குதித்து குதித்து ஓடுகிறாளே, இதுவும் அந்த மான்களின் ஓட்டத்தை விட அழகில் குறைவா இல்லை. இம்மாதிரி இயற்கையாகவும் தற்செயலாகவும் வாழும் பெண்களின் அழகு அழகே அழகுதான். ஆனால் இதையெல்லாம் அவளிடம் சொல்லக்கூடாது. சொன்னால் காரியம் கெட்டு போய்விடும். பெரியவர் தான் எச்சரித்திருக்கிறாரே. இருந்தாலும் இவள் எதற்காக இப்படி வீம்பு பிடித்துக் கொண்டு ஓடுகிறாள்? காட்டில் புகுந்து விட்டால் அப்புறம் அவளை கண்டுபிடிப்பது எப்படி? இதோ காட்டிற்குள் புகுந்தே விட்டாள். காரியம் கெட்டு குட்டிச்சுவராகி விட்டது. நம்மை போன்ற முட்டாள் உலகிலேயே வேறு யாரும் இருக்க முடியாது. குரங்கின் கையில் அகப்பட்ட பூமாலை திரும்பி வருமா? வந்தியத்தேவனும் சிறிது நேரத்தில் காட்டிற்குள் புகுந்தான். அங்குமிங்கும் அலைந்தான். அவசரத்தினாலும் பரபரப்பினாலும் செடிகளை சரியாக விலக்கிவிட்டுக் கொண்டு நடக்காமல் உடம்பெல்லாம் முட்களை கீறிக்கொண்டான். பூங்குழலி, பூங்குழலி என்று கூச்சலிட்டான். பிறகு மரமே, பூங்குழலியை கண்டாயோ? காக்காய், பூங்குழலியை கண்டாயோ என்றெல்லாம் கேட்க ஆரம்பித்தான். நமக்கே பைத்தியம் பிடித்துவிடும் போலிருக்கிறதே என்று அவன் நினைக்க தொடங்கிய சமயத்தில் திடீரென்று மரத்தின் மேலிருந்து ஏதோ விழுந்தது. அவனுடைய அரை துணி சுருள்தான். மிக்க ஆவலுடன் அதை எடுத்து சுருளை பிரித்து பார்த்தான். ஓலை பொற்காசுகள் எல்லாம் பத்திரமாயிருந்தன. பணம் பத்திரமாய் இருக்கிறதா என்று ஒரு குரல் மேலே இருந்து வந்தது. வந்தியத்தேவன் அண்ணாந்து பார்த்தான். பூங்குழலி மரக்கிளையில் உட்கார்ந்திருந்தாள். வியர்த்து விறுவிறுத்து போயிருந்த வந்தியத்தேவன் தன்னை மீறிய கோபத்தினால், உன்னை போன்ற குரங்கை நான் பார்த்ததே இல்லை, உன்னை போன்ற ஆந்தையை நான் பார்த்ததே இல்லை. அம்மம்மா, என்ன மொழி மொழித்தாய் என்றாள் பூங்குழலி. எதற்காக இப்படி என்னை அலைக்கழித்தாய்? உனக்கு பணம் வேண்டுமென்றால் தருகிறேன். உன் பணம் இங்கே யாருக்கு வேண்டும்? அப்படியானால் எதற்காக இதை தூக்கி கொண்டு ஓடி வந்தாய்? அவ்விதம் நான் செய்திருக்காவிட்டால் நீ காட்டுக்குள் வந்திருக்க மாட்டாய். எங்கள் வீட்டுக்கு திரும்பி போயிருப்பாய். போயிருந்தால் என்ன? இந்த மரத்தின் மேல் ஏறிப்பார், தெரியும். என்ன தெரியும்? பத்து பதினைந்து குதிரைகள் தெரியும். வாள்களும் வேல்களும் மின்னுவது தெரியும். அவளுடைய முகத்தோற்றத்திலிருந்து அவள் கூறுவது உண்மையா இருக்கலாம் என்று தோன்றியது. ஆயினும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள விரும்பி வந்தியத்தேவன் மரத்தின் மேல் ஏறினான். ஏறுவதற்கு முன்பு அரை சுற்றுச் சுருளை கெட்டியாக கட்டிக்கொண்டான். ஒருவேளை இவள் மரத்தின் மேலிருந்து அதை தவறி போட்டிருக்கலாம். இப்போது மறுபடியும் அதை அபகரிப்பதற்கு சூழ்ச்சி செய்கிறாளோ என்னமோ, யார் கண்டது? மரத்தின் மேலேறி கலங்கரை விளக்கின் பக்கம் நோக்கினான். பூங்குழலி கூறியது உண்மைதான். அங்கே பத்து பதினைந்து குதிரைகள் நின்றன. குதிரைகள் மீது வாள்களும் வேல்களும் பிடித்த வீரர்கள் இருந்தார்கள். அவர்கள் யாராக இருக்கும்? நம்மை பிடிப்பதற்கு வந்த பழுவேட்டரையரின் ஆட்கள் தான். வேறு யாரா இருக்க முடியும்? பூங்குழலி தன்னை பெரும் அபாயத்திலிருந்து காப்பாற்றினாள். எதற்காக, என்ன நோக்கம்? இன்னும் சில விஷயங்களும் தெளிவாகவில்லை. இருவரும் மரத்திலிருந்து கீழே இறங்கினார்கள். பூங்குழலி, என்னை பேராபத்திலிருந்து காப்பாற்றினாய். உனக்கு மிக மிக நன்றி. வெறும் பொய். ஆண் பிள்ளைகளுக்கு நன்றி கூட உண்டா? எல்லா ஆண் பிள்ளைகளையும் போல் என்னையும் எண்ணி விடாதே. பூங்குழலி, உன்னை ஒரு கேள்வி கேட்கலாமா? தாராளமாக கேட்கலாம். மறுமொழி கூறுவது என் இஷ்டம். என்னை காப்பாற்ற வேண்டும் என்று ஏன் எண்ணினாய்? என் மீது திடீரென்று தயவு பிறக்க காரணம் என்ன? பூங்குழலி சும்மா இருந்தாள். அவள் சிறிது திகைத்து போனாள் என்பது முகத்திலிருந்து தெரிந்தது. பிறகு யோசித்து பார்த்து கொண்டு, அசடுகளை கண்டால் எனக்கு எப்போதும் கொஞ்சம் பரிதாபம் உண்டு. சந்தோஷம். இந்த வீரர்கள் என்னை தேடி வந்திருக்கிறார்கள் என்பதை எப்படி அறிந்தாய்? உன்னை பார்த்தால் தெரியவில்லையா? நீ தப்பியோடி ஒளிந்து கொள்ள வந்திருக்கிறவன் என்று நேற்றைக்கே யூகித்தேன். இன்றைக்கு காலையில் உன் சிநேகிதன் வைத்தியர் மகன் மூலமாக அது உறுதியாகிவிட்டது. அவன் என்ன உளறினான்? காலையில் எழுந்ததும் காட்டிலே மூலிகை தேட வேண்டும் என்றான். நான் அழைத்து போவதாக சொல்லி இங்கே அழைத்துக் கொண்டு வந்தேன்.
என்னிடத்தில் காதல் புரிய ஆரம்பித்தான். உன்னுடைய சிநேகிதன் உன்னை முந்திக் கொண்டு விட்டானே என்று சொன்னேன். என்ன சொன்னாய்? கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்கொண்டு வா. நீ என்னிடம் காதல் புரிய தொடங்கிவிட்டதாக சொன்னேன். அப்போது தான் உன் மீது அவனுடைய சந்தேகத்தை வெளியிட்டான். ஏதோ ராஜ தண்டனைக்கு பயந்து நீ ஓடி தப்பி வந்திருக்கிறாய் என்று அவனுக்கு வழியில் பல காரணங்களால் சந்தேகம் தோன்றியதாம். அப்படிப்பட்டவனை நம்பி அநியாயமாக கெட்டு போகாதே, என்னை கல்யாணம் செய்து கொள் என்றான். ரொம்ப அவசரப்படுகிறாயே, பெரியவர்களை கேட்க வேண்டாமா என்றேன். பழந்தமிழ் மரபையொட்டி களவு மணம் புரிந்து கொள்வோம் என்று உன் அழகான சிநேகிதன் சொன்னான். எப்படி இருக்கிறது கதை? அட சண்டாள பாவி என்று கத்தினான் வந்தியத்தேவன். மேலும் சொல்கிறேன் கேளுங்கள். இதற்குள்ளே குதிரைகள் வரும் சத்தம் கேட்டது. நான் மரத்தின் மேல் ஏறி பார்க்க சொன்னேன். மரத்தின் மேலே நின்று பார்த்தபோது அவனுடைய கால்கள் விடவிடவென்று நடுங்கியதை நினைத்தால் இப்போதும் எனக்கு சிரிப்பு வருகிறது என்று சொல்லிவிட்டு பூங்குழலி சிரித்தாள். பூங்குழலி, விளையாட்டு இருக்கட்டும், அப்புறம் என்ன நடந்தது? அவன் மரத்தின் மேலிருந்து இறங்கி வந்தான். பார்த்தாயா, நான் சொன்னது சரியாக போய்விட்டது. அவனை பிடிப்பதற்காக ராஜ சேவகர்கள் வந்திருக்கிறார்கள் என்றான். அப்படியானால் அவனுடன் வந்த உன்னையும் பிடிப்பார்கள் அல்லவா? நீ ஓடி எங்கேயாவது ஒளிந்து கொள் என்றேன். அப்படித்தான் செய்ய வேண்டும் என்றான். என்னை விட்டு பிரிந்து சென்றான். நான் எதிர்பார்த்தபடியே நடந்தது. என்ன என்ன நடந்தது? ஓடி ஒளிந்து கொள்வதாக என்னிடம் சொல்லிவிட்டு நேரே அந்த குதிரைக்காரர்கள் இருந்த திசையை நோக்கி போய் அவர்களிடம் அகப்பட்டுக் கொண்டான். ஐயோ பாவம், அதிகமாக பரிதாபப்பட்டு விடாதே, கொஞ்சம் மிச்சம் வைத்துக்கொள். ஏன் அப்படி சொல்கிறாய்? குறையும் கேள், நீயே தெரிந்து கொள்வாய். அவர்களிடம் நேரே போனான். அவர்கள் இவனை அதிசயத்துடன் பார்த்தார்கள். உற்று உற்று பார்த்து ஒருவரோடு ஒருவர் ரகசியமாக பேசிக் கொண்டார்கள். நீங்கள் யார் என்று இவன் கேட்டான். நாங்கள் வேட்டைக்காரர்கள், மான் வேட்டையாட வந்திருக்கிறோம் என்று அவர்களில் ஒருவன் சொன்னான். இல்லை, நீங்கள் என்ன வேட்டையாட வந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும் என்றான் இவன். அவர்கள் இன்னும் வியப்படைந்து இவனை தூண்டிவிட்டார்கள். வந்தியத்தேவனை தேடிக்கொண்டு வந்திருக்கிறீர்கள், அவன் இருக்கும் இடத்தை காட்டுகிறேன், என்னை சும்மா விட்டு விடுவீர்களா என்று கேட்டான். அவர்களும் அதற்கு சம்மதித்தார்கள். இவன் அவர்களை அழைத்துக் கொண்டு எங்கள் வீட்டு பக்கம் போனான். துரோகி, சண்டாளன்! அவர்கள் போன பிறகு நான் உன்னை தேடிக்கொண்டு வந்தேன். நீ கடலில் இறங்கி குளித்துக் கொண்டிருந்தாய். என்னிடம் அங்கேயே இதையெல்லாம் ஏன் சொல்லவில்லை? இந்த துணிச்சுருளை எடுத்துக்கொண்டு ஏன் ஓடி வந்தாய்? இல்லாவிட்டால் நீ அவ்வளவு வேகமாக ஓடி வந்திருப்பாயா? அந்த வேட்டைக்காரர்களை ஒரு கை பார்க்கிறேன் என்று அவர்களை தேடி போயிருந்தாலும் போயிருப்பாய். என் பேச்சையே ஒருவேளை நம்பியிருக்க மாட்டாய். இவ்வளவையும் சொல்லி உன்னை என்னுடன் வரும்படி செய்வதற்குள் அவர்கள் உன்னை ஒருவேளை பார்த்திருப்பார்கள். இந்த பெண்ணையா நாம் பைத்தியக்காரி என்று எண்ணினோம் என்று வந்தியத்தேவன் நினைத்து வெட்கமடைந்தான். இவளிடம் பூரண நம்பிக்கை வைத்தே ஆக வேண்டும். இவளுடைய உதவி இல்லாவிட்டால் நாம் கடலை கடந்து இலங்கை செல்ல முடியாது. இவ்வளவு தூரம் வந்தது வீணாகும். பழுவேட்டரையர்களிடம் திரும்ப அகப்பட்டுக் கொள்ளவும் நேரலாம். பூங்குழலி, நீ எனக்கு எவ்வளவு பெரிய உதவி செய்திருக்கிறாய் என்பதை சொல்லி முடியாது. மிச்ச உதவியையும் நீ தான் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்? என் சிநேகிதனுடைய லட்சணத்தை பார்த்து விட்டாய் அல்லவா? அவனை நம்பி பயனில்லை என்று தெரிந்து கொண்டாய் அல்லவா? நீதான் படகு வலித்து வந்து என்னை இலங்கையில் சேர்ப்பிக்க வேண்டும். பூங்குழலி மௌனமாயிருந்தாள். நான் தப்பு காரியம் எதுவும் செய்யக்கூடியவன் அல்ல என்று உனக்கு நம்பிக்கை ஏற்படுகிறதா? பூங்குழலி, இலங்கைக்கு மிக முக்கியமான காரியமாக நான் உடனே போய் தீர வேண்டும். இந்த உதவி எனக்கு நீ அவசியம் செய்தே ஆக வேண்டும். செய்தால் எனக்கென்ன தருவாய் என்று பூங்குழலி கேட்டாள். அவளுடைய முகத்தில் முதன் முதலாக நாணத்தின் அறிகுறி தென்பட்டது. கன்னங்கள் குளிந்தன. அவளுடைய முகத்தின் அழகு பன்மடங்கு அதிகமாகி சுடர்விட்டு ஒளிர்ந்தது. முதல் நாள் இரவு கண்ட கனவில் இதே மாதிரி அவள் கேட்டது வந்தியத்தேவனுக்கு நினைவு வந்தது. அதே வார்த்தைகள் மறுபடியும் அவன் நாவில் வருவதற்கு துடித்தன. பல்லினால் நாவை கடித்துக் கொண்டு அந்த வார்த்தை வராமல் நிறுத்தினான். பூங்குழலி, இந்த உதவி நீ எனக்கு செய்தால் உயிருள்ள அளவும் மறக்க மாட்டேன். என்றென்றும் நன்றி செலுத்துவேன். உனக்கு நான் இதற்கு பதிலாக செய்யக்கூடியது எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. நீ ஏதாவது செய்யும்படி சொன்னால் கட்டாயம் செய்வேன். பூங்குழலி சிந்தனையில் ஆழ்ந்தாள். சொல்ல எண்ணியதை சொல்லலாமா வேண்டாமா என்று தயங்கியதை போல் காணப்பட்டது. பூங்குழலி, என்னால் உனக்கு ஆகக்கூடிய பதிலுதவி ஏதேனும் இருந்தால் சொல், நிச்சயம் செய்கிறேன். இது சத்தியமான வார்த்தைதானா? பூங்குழலி, எந்த சந்தேகமும் வேண்டாம், சத்தியமான வார்த்தைகள் தான். அப்படியானால் சமயம் வரும்போது சொல்லுகிறேன். அப்போது மறந்துவிட மாட்டாயே? ஒரு நாளும் மறக்க மாட்டேன். நீ எப்போது பதிலுதவி கேட்பாய் என்று காத்திருப்பேன். பூங்குழலி மீண்டும் சிறிது நேரம் சிந்தனை வயப்பட்டிருந்தாள். சரி, என்னுடன் வா. இந்த காட்டில் ஓரிடத்துக்கு உன்னை நான் அழைத்து போகிறேன். அங்கே இன்று பொழுது சாயும் வரையில் நீ இருக்க வேண்டும். பட்டினியாகத்தான் இருக்க வேண்டும். அதை பற்றி கவலை இல்லை. காலையில் உன் அண்ணி பழைய சோறு போட்டாள். அவளுடைய வயிற்றெரிச்சலை கிளப்புவதற்காகவே அதிகமாக சாப்பிட்டேன். இனி ராத்திரி வரையில் சாப்பாடு தேவையில்லை. ராத்திரி கூட சாப்பாடு கிடைக்கிறதோ என்னமோ. கையில் கொஞ்சம் எடுத்து வர பார்க்கிறேன். நான் சொல்லும் இடத்தில் இருட்டும் வரை நீ இருக்க வேண்டும். இருட்டிய பிறகு நான் திரும்ப வந்து ஒரு சத்தம் செய்வேன். குயில் கூ கூ என்று கூவுவதை கேட்டிருக்கிறாயா? நன்றாய் கேட்டிருக்கிறேன். அப்படி கேட்காவிட்டாலும் உன் குரலை தெரிந்து கொள்வேன். நான் குரல் கொடுத்ததும் நீ அவ்விடத்திலிருந்து வெளிவர வேண்டும். இருட்டி ஒரு ஜாமத்திற்குள் படகில் ஏறி நாம் புறப்பட்டு விட வேண்டும். குயிலின் குரல் எப்போது வரும் என்று காத்திருப்பேன். காட்டின் மத்தியில் மணல் மேடு இட்டிருந்த ஓரிடத்துக்கு பூங்குழலி வந்தியத்தேவனை அழைத்து போனாள். மேட்டின் மறுபக்கத்தில் மரஞ்செடி கொடிகள் மற்ற இடத்தை விட அதிக நெருக்கமாயிருந்தன. அவற்றை கையினால் விலக்கிக் கொண்டு ஒரு மரத்தின் வழியாக பள்ளத்தில் இறங்கினாள். வந்தியத்தேவனும் அவளை பின்பற்றி இறங்கினான். அங்கே ஒரு பழைய மண்டபத்தின் மேல் விளிம்பு காணப்பட்டது. இன்னும் உற்று பார்த்ததில் இருளடைந்த மண்டபத்தின் இரு தூண்கள் தெரிந்தன. இவை எல்லாவற்றையும் மரங்களும் செடி கொடிகளும் மறைத்திருந்தன. எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் அந்த மண்டபம் அங்கே இருப்பது தெரியவே தெரியாது. இந்த மண்டபத்தில் ஒரு சிறுத்தை குடியிருந்தது. அது போன பிறகு நான் இதில் இருக்கிறேன். என்னுடைய சொந்த தனி வீடாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். மனிதர்களை காண பிடிக்காத போது இவ்விடத்துக்கு நான் வந்து விடுவது வழக்கம். சட்டியில் தண்ணீர் இருக்கிறது. இன்று பகலெல்லாம் இங்கேயே இரு. நாலா புறமும் மனிதர்கள் குரல் கேட்டாலும், குதிரைகள் ஓடும் சப்தம் கேட்டாலும், வேறு என்ன தடபுடல் நடந்தாலும் நீ வெளியில் தலை காட்ட வேண்டாம். மேட்டில் மேல் ஏறி பார்க்க வேண்டாம் என்று பூங்குழலி கூறினாள். இருட்டிய பிறகும் இங்கேயே இருக்க சொல்கிறாயா? காட்டு மிருகம் புலி சிறுத்தை ஏதாவது வந்தால் என்ன செய்வது என்று வந்தியத்தேவன் கேட்டான். புலி சிறுத்தை இங்கே ஒன்றும் இப்போது இல்லை. வந்தால் நரியும் காட்டுப்பன்றியும் வரும். நரிக்கும் பன்றிக்கும் பயப்பட மாட்டாயே? பயம் ஒன்றும் இல்லை. இருட்டில் வந்து மேலே விழுந்தால் என்ன செய்வது? கையில் வேல் கூட இல்லை. வீட்டில் வைத்து விட்டேன். இந்த ஆயுதத்தை வைத்துக்கொள் என்று பூங்குழலி மண்டபத்தில் கிடந்த ஓர் ஆயுதத்தை எடுத்துக் கொடுத்தாள். அது ஒரு விசித்திரமான ஆயுதம். இருபுறமும் வாள் போல் கூர்கூரான முட்கள் இருந்தன. முட்கள் இரும்பை விட கெட்டியாய் இருந்தன. இது என்ன ஆயுதம்? எதனால் செய்தது என்று வந்தியத்தேவன் கேட்டான். இது ஒரு மீனின் வால். இந்த மண்டபத்தில் குடியிருந்த சிறுத்தை என் மீது பாய வந்தபோது இதனால் அடித்துத்தான் அதை கொன்றேன் என்றாள் பூங்குழலி. அன்று பகற்பொழுது வந்தியத்தேவனுக்கு எளிதில் போய்விட்டது. பாதி நேரத்துக்கு மேல் தூங்கி கழித்தான். விழித்திருந்த நேரமெல்லாம் பூங்குழலியின் விசித்திர சுபாவத்தை பற்றி எண்ணுவதில் சென்றது. என்ன அதிசயமான பெண்! எவ்வளவு இனிய சரளமான பெயர்! ஆனால் சுபாவம் எவ்வளவு கடுமையானது. கடுமை மட்டும்தானா? அதில் இனிமையும் கலந்து தான் இருக்கிறது. சிறுத்தையை அடித்துக் கொன்ற காரியத்தை பற்றி எவ்வளவு சர்வசாதாரணமாக கூறினாள். இவ்வளவுடன் சில சமயம் வெறி பிடித்தவள் மாதிரி நடந்து கொள்கிறாளே, அது ஏன்? இந்த பெண்ணின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கசப்பான சம்பவம் நடந்திருக்க வேண்டும். கசப்பான சம்பவமோ அல்லது இனிப்பான சம்பவம் தானோ? இரண்டினாலும் இப்படி ஒரு பெண் வெறி பிடித்தவள் போல் ஆகியிருக்கக்கூடும். அல்லது ஒன்றுமே காரணமில்லாமல் பிறவியிலேயே இத்தகைய இயற்கையுடன் பிறந்தவளோ? ஆனால் இவளுடைய பெற்றோர்களின் இயற்கையில் விசேஷம் ஒன்றையும் காணவில்லையே. இனிய சாந்த சுபாவம் படைத்தவர்களா இருக்கிறார்களே. குணம் எப்படியாவது இருக்கட்டும், நம்மிடம் இவளுக்கு இவ்வளவு சிரத்தை ஏற்பட்டதன் காரணம் என்ன? பழுவூர் ஆட்களிடம் நாம் பிடிபடாமல் தப்புவிப்பதற்கு இவ்வளவு உதவி செய்திருக்கிறாளே. இலங்கைக்கு படகு வலித்துக் கொண்டு வருவதாகவும் சொல்லியிருக்கிறாளே. இதிலெல்லாம் ஏதாவது ஏமாற்றம் இருக்குமோ? ஒரு நாளும் இல்லை. ஆனாலும் இவள் மனம் மாறியதின் காரணம் என்ன? நம்மிடம் இவள் எந்தவித பதில் உதவியை எதிர்பார்க்கிறாள்? பின்னால் கூறுவதாக கூறியிருக்கிறாளே, அது என்னவா இருக்கும்? இவ்வாறு வந்தியத்தேவன் சிந்தனை செய்து கொண்டிருந்த சமயங்களில் பூங்குழலி கூறியிருந்தது போலவே அவனை சுற்றி நாலா புறங்களிலும் அடிக்கடி சப்தம் கேட்டது. குதிரைகளின் ஓட்டம், மனிதர்களின் அட்டகாசம், வன ஐந்துகளின் பயம் நிறைந்த கூச்சல், பறவைகள் கிரீச்சிடுதல் இவ்வளவும் சேர்ந்து சில சமயம் ஒரே அமர்க்களமாயிருந்தது. அடுத்தாற்போல் சற்று நேரத்தில் அமைதி குடிக்கொண்டு நிசப்தமாயிருந்தது. அமர்க்களப்பட்டதெல்லாம் தன்னை தேடி பிடிப்பதற்காகத்தான் என்று வந்தியத்தேவன் உணர்ந்தான். வைத்தியரின் மகன் செய்த துரோகமும் அவனுடைய மனதில் அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. முட்டாள் பூங்குழலியிடம் அதற்குள் காதல் கொண்டு விட்டதாக அவனுக்கு எண்ணம் போல் இருக்கிறது. சிறிய குட்டையிலுள்ள தண்ணீர் பெண் குதிரையின் மீது காதல் கொண்டது போலத்தான். பெண் சிங்கத்தை ஒரு சுண்டலி கல்யாணம் செய்து கொள்ள எண்ணிய கதைத்தான். ஆனாலும் அவனுடைய முட்டாள்தனத்தை இந்த பெண் எப்படி பயன்படுத்தி கொண்டு விட்டாள்? அவனுடைய மனதில் எவ்விதம் பொறாமை கனலை மூட்டிவிட்டாள். அரை நாழிகை நேரத்தில் அவனை துரோகியாக்கி விட்டாளே. பெண்மையின் சக்தி அபாரமானது தான். வந்தியத்தேவா, ஒன்று மட்டும் நீ ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். நீ உன்னை வெகு கெட்டிக்காரன் என்று எண்ணியிருந்தாய். தந்திர மந்திர சாமர்த்தியங்களில் உனக்கு இணை யாரும் இல்லை என்று இருமாந்திருந்தாய். ஆனால் இந்த நாகரிகம் அறியாத காட்டுமிராண்டி பெண் உன்னை தோற்கடித்து விட்டாள். கடலில் இறங்கி குளித்துக் கொண்டிருந்த உன்னை இந்த மறைந்த மண்டபத்தில் கொண்டு சேர்ப்பதற்கு அவள் கையாண்ட உத்தியை என்னவென்று சொல்வது? அப்படி அவள் உன் அரைச்சுற்றுச் சுருளை எடுத்துக்கொண்டு ஓடி இருக்காவிட்டால் இத்தனை நேரம் என்ன ஆகியிருக்கும்? பழுவூர் ஆட்களிடம் நீ சிக்கியிருப்பாய். காரியம் அடியோடு கெட்டு போயிருக்கும். இனி எப்போதும் இம்மாதிரி அஜாக்கிரதையாக இருந்துவிடக் கூடாது என்று வந்தியத்தேவன் மனதில் எண்ணிக்கொண்டான். மேற்கு கடலில் சூரியன் அஸ்தமித்தது. கோடிக்கரையில் இதுவோர் அற்புதமான காட்சி. வந்தியத்தேவனுக்கு மண்டபத்தை மூடியிருந்த மணல் திட்டின் மேல் ஏறி சூரியன் கடலில் மறையும் காட்சியை பார்க்க ஆவல் உண்டாகியது. அதை பிரயாத்தனப்பட்டு அடக்கிக் கொண்டான். நாலாபுறமும் இருள் சூழ்ந்து வந்தது. மறைந்த மண்டபத்தில் முன்னமே குடிக்கொண்டிருந்த இருள் பன்மடங்கு அதிகமாகியது. வந்தியத்தேவனால் அங்கே மேலும் இருக்க முடியவில்லை. வெளியேறி வந்தான். மண்டபத்தை மூடிய மணல் திட்டின் மீது நின்றான். வெகு தூரத்தில் கலங்கரை விளக்கின் ஒளி தெரிந்தது. வானத்தில் வைரமணிகள் சுடர்விட்டு ஜொலித்தன. காட்டில் பலவிதமான ஒலிகள் உண்டாகின. பகலில் வனப்பிரதேசத்தில் கேட்கும் ஒலிகளுக்கும் இரவில் கேட்கும் ஒலிகளுக்கும் மிக்க வேற்றுமை இருந்தது. இரவில் கேட்கும் ஒலிகள் மர்மம் நிறைந்து உள்ளத்தில் பீதியையும் உடலிலே சிலிர்ப்பையும் உண்டாக்கின. பகலில் எதிரே புலியை பார்த்தாலும் மனம் பதறுவதில்லை, பயமும் உண்டாவதில்லை. இரவில் ஒரு புதரில் சின்னம் சிறு எலி ஓடினாலும் உள்ளம் திடுக்கிடுகிறது. இதோ குயிலின் குரல் கேட்கிறது. அந்த குரல் தேவகானத்தை போல் வந்தியத்தேவன் காதில் ஒலித்தது. குரல் வந்த திசையை நோக்கி சென்றான். பூங்குழலி அங்கு நின்றாள். சத்தம் செய்யாமல் என்னுடன் வா என்று சைகை செய்தாள். அங்கிருந்து கடற்கரை வெகு சமீபம் என்று தெரிய வந்தது. கடற்கரையில் படகு ஆயத்தமாயிருந்தது. அதில் பாய்மரமும் பாயும் அதை கட்டும் கயிறும் சுருட்டி வைக்கப்பட்டிருந்தன. படகிலிருந்து இரண்டு மூங்கில் கழிகள் நீட்டிக் கொண்டிருந்தன. அந்த மூங்கில் கழிகளின் முனையில் ஒரு பெரிய மரக்கட்டை பொருத்தி கட்டப்பட்டிருந்தது. படகை கடலில் இறக்குவதற்கு வந்தியத்தேவன் உதவி செய்ய போனான். நீ சும்மா இரு என்று பூங்குழலி சைகை செய்தாள். படகை லாவகமாக தள்ளி கடலில் இறக்கினாள். சிறிதும் சத்தமின்றி கடலில் அப்படகு இறங்கியது. வந்தியத்தேவன் படகில் ஏறிக்கொள்ள முயன்றான். உஷ் சற்று பொறு, கொஞ்சம் தூரம் போன பிறகு நீ ஏறிக்கொள்ளலாம் என்று பூங்குழலி மெல்லிய குரலில் கூறிவிட்டு படகை பிடித்து இழுத்துக்கொண்டே போனாள். வந்தியத்தேவன் தானும் உதவி செய்ய எண்ணி படகை தள்ளினான். படகு நின்று விட்டது. நீ சும்மா வந்தால் போதும் என்றாள் பூங்குழலி. கரையோரத்தில் அலைமோதும் இடத்தை தாண்டிய பிறகு இனிமேல் படகில் ஏறிக்கொள்ளலாம் என்று சொல்லி அவள் முதலில் ஏறிக்கொண்டாள். வந்தியத்தேவனும் தாவி ஏறினான். அப்போது படகு அதிகமாக ஆடியது. அந்த ஆட்டத்தில் வந்தியத்தேவன் கடலில் விழுந்து விடுவான் போல் தோன்றியது. சமாளித்துக் கொண்டு உட்கார்ந்தான். ஆயினும் அவனுடைய நெஞ்சு படபடவென்று அடித்துக் கொண்டது. இனிமேல் ஏதாவது பேசலாம் அல்லவா என்று வந்தியத்தேவன் கேட்டான். நன்றாக பேசலாம், உனக்கு நடுக்கம் நீங்கி இருந்தால் பேசலாம் என்றாள் பூங்குழலி. நடுக்கமா? யாருக்கு நடுக்கம்? அதெல்லாம் ஒன்றுமில்லை. ஒன்றுமில்லாவிட்டால் சரி. பூங்குழலி, பாய்மரம் கட்ட வேண்டாமா? பாய்மரம் கட்டினால் கரையில் உள்ளவர்கள் ஒருவேளை நம்மை பார்த்து விடுவார்கள், ஓடி வந்து பிடித்து விடுவார்கள். இனி அவர்கள் வந்தால் ஒரு கை பார்த்து விடுகிறேன், நீ கொஞ்சமும் பயப்பட வேண்டாம் என்று வந்தியத்தேவன் தன் வீர பிரதாபத்தை சொல்லத் தொடங்கினான். இப்போது எதிர்காற்று அடிக்கிறது. பாய்மரம் விரித்தால் படகை மறுபடி கரையிலே கொண்டு போய் மோதும். நடுநிசிக்கு மேல் காற்று திரும்பக்கூடும். அப்போது பாய்மரம் விரித்தால் பயன்படும் என்று பூங்குழலி கூறினாள். உனக்கு இதெல்லாம் நன்றாய் தெரிந்திருக்கிறது. அதனாலே தான் உன்னை அழைத்து போகும்படி உன் தந்தை சொன்னார். என் தந்தையா? யாரை சொல்லுகிறாய்? உன் தகப்பனாரைத்தான் சொல்லுகிறேன். கலங்கரை விளக்கின் தியாக விடங்கரையரை சொல்லுகிறேன். கரையில் இருக்கும் போது தான் அவர் என்னுடைய தந்தை. கடலில் இறங்கிவிட்டால் தகப்பனார் கூட மாறிப்போய் விடுவாரா என்ன? ஆமாம், இங்கே சமுத்திரராஜன் தான் என் தகப்பனார். என்னுடைய இன்னொரு பெயர் சமுத்திரகுமாரி. உனக்கு யாரும் சொல்லவில்லையா? சொல்லவில்லை. அது என்ன விசித்திரமான பெயர்? சக்கரவர்த்தியின் இளைய குமாரனை ponniyin selvan என்று சிலர் சொல்கிறார்கள் அல்லவா? அது போலத்தான். இதை கேட்டதும் வந்தியத்தேவன் தனது அரை சுற்றுச்சுருளை தடவி பார்த்துக் கொண்டான். அதை கவனித்த பூங்குழலி, பத்திரமாக இருக்கிறதல்லவா என்று கேட்டாள். எதை பற்றி கேட்கிறாய்? உன் அரைச்சுருளில் வைத்திருக்கும் பொருளை பற்றித்தான். வந்தியத்தேவனுடைய மனதில் சிறிய சந்தேகம் தோன்றியது. அவனுடன் பேசிக்கொண்டே பூங்குழலி துடுப்பை வலித்துக் கொண்டிருந்தாள். படகு போய்க் கொண்டிருந்தது. இலங்கை தீவுக்கு நாம் எப்போது போய் சேரலாம் என்று கேட்டான் வந்தியத்தேவன். காற்று நமக்கு உதவியாக இருந்து இரண்டு பேராக துடுப்பு வலித்தால் பொழுது விடியும் சமயம் போய் சேரலாம். பூங்குழலி, நானும் துடுப்பு வலிக்கிறேன். உன்னை தனியாக விட்டு விடுவேனா? வந்தியத்தேவன் தன் அருகில் இருந்த துடுப்பை பிடித்து வலித்தான். படகு வலிப்பது லேசான வேலை என்று மிகவும் கடினமான வேலை. படகு விற்றென்று சுழன்று அடியோடு நின்று விட்டது. பூங்குழலி, இது என்ன? நீ துடுப்பை வலித்தால் படகு போகிறது. நான் தொட்ட உடனே நின்று விடுகிறதே. நான் சமுத்திரகுமாரி அல்லவா? அதனாலே தான் நீ சும்மா இருந்தால் போதும். உன்னை எப்படியாவது இலங்கையில் கொண்டு போய் சேர்த்து விடுகிறேன். சரிதானே? வந்தியத்தேவன் சிறிது வெட்கமுற்றான். சற்று நேரம் சும்மா இருந்தான். சுற்றுமுற்றும் பார்த்தபோது படகிலிருந்து நீட்டிக் கொண்டிருந்த மூங்கில் கழிகளும் கட்டைகளும் அவன் கண்களில் பட்டன. பூங்குழலி, இந்த கட்டை எதற்கு? படகு அதிகம் ஆடாமல் இருப்பதற்காக. இதை காட்டிலும் படகு அதிகம் ஆடுமா என்ன? இப்போதே வேண்டிய ஆட்டம் ஆடுகிறதே. எனக்கு தலை சுற்றும் போல் இருக்கிறது. இது ஒரு ஆட்டமா? ஐப்பசி கார்த்திகையில் வாடைக்காற்று அடிக்கும் போதல்லவா பார்க்க வேண்டும். கரையிலிருந்து பார்த்தால் கடல் அமைதியாக தகடு போல் இருப்பதாக தோன்றியது. ஆனால் உண்மையில் அவ்விதம் இல்லை என்பதை வந்தியத்தேவன் கண்டான். நுரையில்லாத அலைகள் எழும்பி விழுந்து கொண்டு தான் இருந்தன. அவை அப்படகை தொட்டில் ஆட்டுவது போல் ஆட்டிக்கொண்டிருந்தன. பூங்குழலி, பெருங்காற்று அடிக்கும் போது இந்த கட்டை என்ன ஆகும்? எவ்வளவு பெரிய காற்று என்பதை பொறுத்தது. சாதாரணமாய் பெருங்காற்று அடித்தாலும் இந்த கட்டை படகை கவிழாமல் நிறுத்தி வைக்கும். ஒருவேளை சுழிக்காற்று அடித்து படகு கவிழ்ந்து விட்டால் இந்த கட்டையை படகிலிருந்து அவிழ்த்து விட்டு விடாமல் அதை பிடித்துக் கொண்டு உயிர் தப்புவதற்கு பார்க்கலாம். ஐயோ, காற்றில் படகு கவிழ்ந்து விடுமா என்ன? சுழிக்காற்று அடித்தால் பெரிய பெரிய மரக்கலங்கள் எல்லாம் சுக்கு நூறாகி விடும். இந்த சிறிய படகு எம்மாத்திரம்?
பூங்குழலி, சுழிக்காற்று என்றால் என்ன? இது கூட தெரியாதா? ஒரு பக்கமிருந்து அடிக்கும் காற்றும் இன்னொரு பக்கத்திலிருந்து அடிக்கும் காற்றும் மோதி கொண்டால் சுழிக்காற்று ஏற்படும். இங்கே தை மாசி மாதங்களில் கொண்டல் காற்று அடிக்கும். அப்போது அபாயமே இல்லை. சுலபமாக கோடிக்கரைக்கும் இலங்கைக்கும் போய் வரலாம். இரவோடு இரவாக போய்விட்டு திரும்பலாம். வைகாசியிலிருந்து சோழ காற்று அடிக்கும். சோழ காற்றில் இங்கிருந்து இலங்கை போவது கொஞ்சம் சிரமம். இப்போது சோழ காற்றுக்கும் வாடை காற்றுக்கும் இடையில் உள்ள காலம். கடலில் சில சமயம் காற்றும் காற்றும் மோதிக்கொள்ளும். மத்தினால் தயிர் கடைவது போல் காற்று கடலை கடையும். மலை போன்ற அலைகள் எழும்பி விழும். கடலில் பிரமாண்டமான பள்ளங்கள் தென்படும். அப்பள்ளங்களில் தண்ணீர் கரகரவென்று சுழலும். அந்த சுழலில் படகு அகப்பட்டுக் கொண்டால் அதோ கதிதான். வந்தியத்தேவனுக்கு திடீரென்று மனதில் ஒரு திகில் உண்டாகியது. அத்துடன் ஒரு சந்தேகமும் உதித்தது. ஐயோ, நான் வரவில்லை, என்னை கரையிலே கொண்டு போய் விட்டுவிடு என்று கத்தினான். என்ன உளறுகிறாய்? பேசாமல் இரு. பயம் இருந்தால் கண்ணை மூடிக்கொள், இல்லாவிட்டால் படுத்து தூங்கு. வந்தியத்தேவனுடைய சந்தேகம் இப்போது உறுதிப்பட்டது. நீ பெரிய மோசக்காரி, என்னை கடலில் மூழ்க அடிப்பதற்காக அழைத்து போகிறாய். நான் தூங்கினால் உன் காரியம் மிகவும் சுலபமாகும் என்று பார்க்கிறாய். இது என்ன பைத்தியம்? எனக்கு ஒன்றும் பைத்தியம் இல்லை. படகை திருப்புகிறாயா இல்லையா? திருப்பாவிட்டால் கடலில் குதித்து விடுவேன். தாராளமாய் குதி. ஆனால் குதிப்பதற்கு முன்னால் பொன்னியின் செல்வனுக்கு நீ எடுத்து போகும் ஓலையை என்னிடம் கொடுத்து விடு. அந்த ஓலையை பற்றி உனக்கு எப்படி தெரிந்தது? உன் இடுப்பில் சுற்றியிருக்கும் சுருளை அவிழ்த்து பார்த்ததில் தெரிந்தது. நீ யார், எதற்காக இலங்கை போகிறாய் என்று தெரிந்து கொள்ளாமல் உனக்கு படகு தள்ள சம்மதித்திருப்பேனா? காலையில் மரத்தின் மேல் உட்கார்ந்து உன் அரைச்சுருளை அவிழ்த்து ஓலையை பார்த்தேன். மோசக்காரி, உன்னை நம்பி வந்துவிட்டேனே. படகை திருப்புகிறாயா மாட்டாயா? வந்தியத்தேவனுடைய திகிலும் வெறியும் பன்மடங்கு அதிகமாகின. படகை திருப்பு, படகை திருப்பு என்று அலறினான். நான் மட்டும் இளைய பிராட்டி குந்தவையாக இருந்திருந்தால் இவ்வளவு முக்கியமான ஓலையை உன்னை போன்ற சஞ்சல புத்திக்காரனிடம் கொடுத்து அனுப்பியிருக்க மாட்டேன். ஓஹோ, ஓலை கொடுத்தது யார் என்று கூட உனக்கு தெரிந்திருக்கிறதே. நீ வஞ்சகி என்பதில் சந்தேகமில்லை. படகை திருப்புகிறாயா, கடலில் குதிக்கட்டுமா? தாராளமாய் குதித்துக்கொள் என்றாள் பூங்குழலி. வெறி கொண்ட வந்தியத்தேவன் தொப்பென்று கடலில் குதித்தான். கரையோரத்தில் இருந்தது போல் தண்ணீர் கொஞ்சமாக இருக்கும் என்று எண்ணி குதித்தான். அதற்குள்ளே படகு ஆழமான கடலுக்கு வந்துவிட்டது என்பதை அவன் அறியவில்லை. கடலில் குதித்த பிறகுதான் அதை அறிந்தான். அறிந்த பிறகு அலறி தத்தளித்தான். இதற்குள் வந்தியத்தேவன் ஓரளவு நீந்த தெரிந்து கொண்டிருந்தான். ஆனால் தண்ணீரை கண்டால் அவனுக்கு இயற்கையாக ஏற்படும் பயம் கை கால்களின் தெம்பை குறைத்தது. ஆற்றிலோ குளத்திலோ என்றால் பக்கத்தில் உள்ள கரையை பார்த்து தைரியம் கொள்ள இடம் இருந்தது. இதுவோ மகா கடல். நாலாபுறமும் எங்கே பார்த்தாலும் ஒரே தண்ணீர் மயம். கடலில் அங்கே லேசான அலைதான். எனினும் ஒரு சமயம் அவனை மேலே கொண்டு வந்தது, இன்னொரு சமயம் பள்ளத்தில் தள்ளியது. மேலே வந்தபோது படகு கண்ணுக்கு தெரிந்தது. ஓ என்று கத்தினான். பள்ளத்தில் விழுந்தபோது படகு கண்ணுக்கு தெரியவில்லை. சுற்றிலும் இருண்ட தண்ணீரின் சுவர் மட்டுமே தெரிந்தது. ஓ என்று அலறும் சக்தியை கூட அவனுடைய நாக்கு இழந்துவிட்டது. மூன்றாவது முறை கடல் அலை அவனை மேலே கொண்டு வந்தபோது படகு முன்னை விட தூரத்துக்கு போய்விட்டதாக தோன்றியது. அவ்வளவுதான், கடலில் மூழ்கி சாகப் போகிறோம் என்ற எண்ணம் அவன் மனதில் உண்டாகிவிட்டது. நம்முடைய அரை சுற்றும் அதிலுள்ள ஓலையும் மூழ்கப் போகின்றன. குந்தவை தேவியின் முகம் அவன் மனக்கண்ணின் முன்னால் வந்தது. இப்படி செய்து விட்டாயே என்று கேட்பது போல் இருந்தது. என்னவெல்லாம் கனவு கண்டோம், என்னவெல்லாம் மனக்கோட்டை கட்டினோம். வாணர் குலத்து பழைய அரசு திரும்ப வந்து ரத்தின சகிதமான சிங்கள சிங்காதனத்தின் பக்கத்தில் இளைய பிராட்டியுடன் வீற்றிருக்கப் போவதாக எண்ணினோமே, அவ்வளவும் பாழாகிவிட்டது. இந்த பாவி பெண் கெடுத்து விட்டாள். இவள் பெண்ணல்ல, பெண் உருக்கொண்ட பேய். இவள் பழுவேட்டரையர்களை சேர்ந்தவள் இல்லை. அந்த மோகினி பிசாசு நந்தினியை சேர்ந்தவள். நாம் கடலில் மூழ்கி செத்தாலும் பாதகமில்லை. இந்த பெண் பேய் மட்டும் இப்போது நம்மிடம் சிக்கினால் இவள் கழுத்தை நெரித்து, இது என்ன எண்ணம்? சாகும் போது நல்ல விஷயமாக எண்ணிக்கொள்வோம், கடவுளை நினைப்போம். உமாபதி, பரமேஸ்வரா, பழனி ஆண்டவா, பாற்கடலில் பள்ளி கொண்ட பெருமாளே, குந்தவை தேவி, மன்னிக்கவும், ஒப்புக்கொண்ட காரியத்தை முடிக்காமல் போகிறேன். அதோ படகு தெரிகிறது. அந்த பெண் மட்டும் இப்போது கையில் சிக்கினால். வந்தியத்தேவன் கடலில் குதித்து சிறிது நேரம் வரையில் பூங்குழலி அலட்சியமாகவே இருந்தாள். தட்டு தடுமாறி நீந்தி வந்து படகில் தொற்றிக் கொள்வான் என்று நினைத்தாள். கொஞ்சம் திண்டாடட்டும் என்ற எண்ணத்துடனே படகுக்கும் அவனுக்கும் இருந்த தூரத்தை அதிகமாக்கினாள். விரைவில் அவள் எண்ணியது தவறு என்று தெரிந்துவிட்டது. இவனுக்கு நன்றாக நீந்த தெரியவில்லை. அதோடு பயமும் அடைந்து விட்டான். அவன் அலறுவது விளையாட்டுக்கன்று, உண்மையான பயத்தினாலே தான். இன்னும் சற்று போனால் உப்பு தண்ணீரை குடிக்க தொடங்கி விடுவான், மூழ்கியும் போய்விடுவான். பிறகு அவனுடைய உடலை கண்டுபிடிக்கவும் முடியாது. தவறு அல்லவா செய்துவிட்டோம். விளையாட்டு விபரீதமாக முடிந்துவிடும் போலிருக்கிறதே. அக்கறை போகும் வரையில் நாம் வாயை மூடிக்கொண்டு இருந்திருக்க வேண்டும். அவனுடைய ரகசியம் நமக்கு தெரியும் என்று காட்டிக்கொண்டிருக்க கூடாது. அதற்குள்ளே அவசரப்பட்டு விட்டோம். ஆனாலும் இந்த முரடன் இப்படி செய்வான் என்று யாருக்கு தெரியும்? தண்ணீரை கண்டு இவன் இப்படி பயப்படுவான் என்று யார் கண்டது? அலை உச்சியில் வந்தியத்தேவன் அடுத்த தடவை தெரிந்த போது பூங்குழலி படகை அவனை நோக்கி செலுத்தினாள். ஒரு நொடி பொழுதில் படகு அவனுக்கு அருகில் நெருங்கிவிட்டது. வா, வந்து ஏறிக்கொள் என்றாள். ஆனால் அவன் காதில் விழுந்ததாக தெரியவில்லை. விழுந்தாலும் படகை பிடித்து ஏறிக்கொள்ளப் போகிறவனாக தெரியவில்லை. கேட்கும் சக்தியோடு பார்க்கும் சக்தியையும் இழந்துவிட்டதாக தோன்றியது. ஆனால் அலறும் சக்தி மட்டும் இருந்தது. ஒரு கையை மேலே தூக்கி தலையை மேலாக நிமிர்த்தி ஓ என்று ஒரு கணம் அலறினான். சகல நம்பிக்கையும் இழந்து மூழ்கி சாகப் போகிறவனுடைய ஓலக்குரல் என்பதை பூங்குழலி அறிந்தாள். அவன் தலையை நிமிர்த்திய போது பிறைச்சந்திரனின் மங்கிய நிலா வெளிச்சத்தில் அவன் முகம் ஒரு கணம் தெரிந்தது. வெறி முற்றிய பைத்தியக்காரனின் முகம் போல் தோன்றியது. அவனாக வந்து படகில் ஏறிக்கொள்வான் என்று நினைப்பது வீண். நாம் தான் அவனை காப்பாற்றி படகில் ஏற்றியாக வேண்டும். நல்ல சங்கடத்தை நாமாகவே வரவழைத்துக் கொண்டோம். பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்கிறார்களே, அது சரிதான். உடனே பூங்குழலி மிக பரபரப்புடன் சில காரியங்களை செய்தாள். படகில் கிடந்த பாய்மரம் கட்டுவதற்கான கயிற்றின் ஒரு முனையை படகிலிருந்து நீண்டிருந்த கட்டையில் சேர்த்து கட்டினாள். இன்னொரு முனையை தன் இடுப்போடு சேர்த்து கட்டிக்கொண்டாள். கடலில் குதித்தாள். வெகு லாவகமாக கைகளை வீசி போட்டு நீந்தி கொண்டு போனாள். வந்தியத்தேவன் அருகில் சென்றாள். கையினால் தாவி பிடிக்கக்கூடிய தூரத்தில் நின்று கொண்டாள். வந்தியத்தேவனும் அவளை பார்த்து விட்டான். அவனுடைய முகத்திலும் கண்களிலும் பயங்கரமான கொலைவெறி தாண்டவமாடியது. பூங்குழலியின் உள்ளம் அதிவேகமாக இயங்கியது. நீந்த தெரியாதவர்களும் கை களைத்து தண்ணீரில் மூழ்கப் போகிறவர்களும் கடைசி நேரத்தில் என்ன செய்வார்கள் என்பது அவளுக்கு தெரிந்திருந்தது. தங்களை காப்பாற்றுவதற்காக யாராவது வந்தால் அப்படி வருகிறவர்களின் தோளையோ கழுத்தையோ கெட்டியாக பிடித்து விடுவார்கள். காப்பாற்ற வருகிறவர்களும் நீந்த முடியாமல் செய்து விடுவார்கள். உயிரின் மேலுள்ள ஆசையானது அச்சமயம் அவர்களுக்கு ஒரு யானையின் பலத்தை அளித்துவிடும். காப்பாற்ற வருகிறவர்களை இறுக்கி பிடித்து தண்ணீரில் அமுக்க பார்ப்பார்கள். அவர்களுடைய பயங்கர ராட்சத பிடியிலிருந்து விடுவித்துக் கொள்ளவும் முடியாது, நீந்தவும் முடியாது. இரண்டு பேருமாக சேர்ந்து கடலுக்கடியில் போக வேண்டியதுதான். இதையெல்லாம் நன்கு அறிந்திருந்த பூங்குழலி மின்னல் வேகத்தில் சிந்தனை செய்தாள். ஒரு தீர்மானம் செய்து கொண்டாள். உயிருக்கு மன்றாடி தத்தளித்துக் கொண்டிருந்த வந்தியத்தேவனை மேலும் சிறிது நெருங்கினாள். அவனுடைய தலைப்பக்கமாக வந்தாள். ஒரு கையினால் நீந்தி கொண்டு இன்னொரு கையை இறுக்கி மூடி ஓங்கினாள். வந்தியத்தேவனுடைய முகத்தை நோக்கி பலமாக ஒரு குத்து குத்தினாள். மூக்குக்கும் நெற்றிக்கும் நடுவில் அந்த குத்து விழுந்தது. படகு வலித்து வலித்து கெட்டிப்பட்டிருந்த அவளுடைய கையினால் குத்திய குத்து வஜ்ராயுதம் தாக்கியது போல் வந்தியத்தேவனை தாக்கியது. அவனுடைய கண்கள் பதினாயிரம் துணுக்குகள் ஆகின. ஒவ்வொரு கண் துணுக்கிற்கு முன்னாலும் ஒரு லட்சம் மின்பொறிகள் ஜொலித்துக் கொண்டு பறந்தன. ஒவ்வொரு மின்பொறியிலும் சமுத்திரகுமாரியின் முகம் தோன்றி ஒரு பேய் சிரிப்பு சிரித்தது. ஆயிரம் பதினாயிரம் லட்சம் பேய்களின் அகோரமான சிரிப்பின் ஒலியில் அவன் காது செவிடுபட்டது. அப்புறம் அவனுக்கு காதும் கேட்கவில்லை, கண்ணும் தெரியவில்லை, நினைவும் இல்லை. முடிவில்லாத இருள், எல்லையில்லாத மௌனம்.